எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
ம் ம்
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ம் ம் ஆமென். இன்னைக்கு நம்ம சிம்பிளா சின்ன காரியத்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். அதுதான் விசுவாசம். ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா. தேவனுக்கு நாம் பிரியமாய் வாழ முடியாது. இன்னைக்கு கணவன் மனைவியை நம்பாம வாழ முடியுமா? அங்க நம்பிக்கை தான் பெருசுங்க. நம்பிக்கை உடைஞ்சு போச்சுன்னா அங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. மனைவி கணவனை நம்ப வேண்டும், கணவன் மனைவியை நம்ப வேண்டும். என்னைக்கு நம்பிக்கை உடைகிறதோ அங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏனோ உலகத்துக்கு ஒரு வாழ்க்கையும் உள்ள ஒரு வாழ்க்கையுமா இருக்கும். இது ஆசீர்வாதத்தை கொடுக்காது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, மணவாட்டியாகிய நம்மை பார்த்து மணவாளனாகிய இயேசு சொல்லுகிறார், என் மகனே மகளே என்ன செய், என்னை பிரியப்படுத்து. எப்படி? ரத்தத்தை அறுத்து கொடுங்க கேட்கிறாரா? அப்படியே செயின் எல்லாம் அழகா அழுத்து அப்படியே போட்டுருங்க. ஆமென் சொல்றாரா? நிலத்தை எழுதி கொடுக்க சொல்றாரா? இல்ல. தன்னை வருத்திக்க சொல்றாரா? இல்ல. அவர் கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கடுகளவு என்னை நம்பு. கடுகளவு விசுவாசித்தால் நம்பினால் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். அதுதான் எனக்கு பிரியமா நீ வாழலாம் என் மகனே மகளே, என்னை நம்பு. இன்னைக்கு அடிக்கடி நான் சொல்வது உண்டு என்னன்னா, ஒரு பஸ்ல போறோம், டிரைவரை நம்பி என்ன செய்யறோம், உட்காந்துக்கிறோம், எப்படியாச்சும் சேஃபா கொண்டு போயிருவாங்க. ஆட்டோக்காரரை நம்பி போறோம். ஆனா இன்னைக்கு யாரை நம்பி போக மாட்டேங்கிறோம்? இயேசுவை நம்பி நம்ம செயல்பட மாட்டேங்கிறோம். அதுதான் ஆண்டவர் கேட்கிறார், என்னை நம்பி ஜெபம் பண்ணு, என்னை நம்பி முயற்சி எடு. நம்பிக்கை இல்லாத ஜெபம் ஆசீர்வாதத்தை உண்டாக்காது. நம்பிக்கை இல்லாத முயற்சி எடுப்பது ஆசீர்வாதத்தை உண்டாக்கவே உண்டாக்காது. நம்பிக்கையோட முயற்சி எடுங்க, நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. அப்பதான் கர்த்தர் நம்மை வெகுவாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவன் நம்மை ஆசீர்வதிக்க தான் இந்த உலகத்துக்கு வந்தார், சிலுவைக்கு போனார், உயிரோடு கூட எழும்பி இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
என்றும் விசுவாசி
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். பலன் உண்டு. இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு ஊழியக்காரரை தேடி வந்திருக்கிறவர்களுக்கு பலன் இருக்காது. ஆனா இயேசுவை தேடி வந்திருக்கிறவர்களுக்கு கண்டிப்பா பலன் உண்டு. அல்லேலூயா.
ஆலயத்துக்காக இருந்தாலும் சரி, நற்செய்தி கூட்டத்துக்கு நீங்க கடந்து போனாலும் சரி, எவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு போனாலும் சரி, இயேசு அழைக்கிறார் கூட்டம் காருண்யால் நடந்தாலும் சரி, நாலு மாவுடையில மோகன் செய்யாவோட கூட்டம் நடந்தாலும் சரி, அங்க போகிற ஜனங்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, மோகன் சி ஐயாவையோ இல்ல பால் தினகரன் ஐயாவையோ இல்ல இங்க நான் பிரசங்கம் பண்ற என்னையவோ நீங்க தேடி வந்தால் பலன் உண்டாகாது. யாருக்கு பலன் உண்டாகும்னா அவரை தேடி, யாரு? இயேசு கிறிஸ்துவை தேடி போகிற ஜனங்களுக்கு கண்டிப்பா பலன் உண்டு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு. அப்போ நமக்கு எவ்வளவு நம்பிக்கை தேவைப்படுது தெரியுங்களா? ஏசப்பா என் கூட பேசுவார், ஏசப்பா என்னை நடத்துவார், ஏசப்பா என்னை பலப்படுத்துவார், நான் ஜெபித்ததுல கர்த்தர் என்னை உறுதிப்படுத்துவார், நான் முயற்சி எடுக்கிற காரியங்களை விளைய செய்வார் என் ஆண்டவர். மறுபடியும் சொல்ற பாருங்க, பயிரிடுவது உங்க வேலை, என் வேலை, ஆனா விளைய செய்கிறது அவருடைய வேலை. தயவு செய்து உங்க ஜெபம் பலன் கொடுக்கும்னு நம்புங்க. கண்ணீர் விடுறீங்களா? கணவருக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, ஊருக்காக, குடும்பத்துக்காக, வியாபாரத்துக்காக கண்ணீர் விட்டு ஜெபம் பண்றீங்களா? அதுக்கு பலன் உண்டு, கண்டிப்பா பலன் உண்டு. பலன் இல்லாம போகவே போகாது, நம்புங்க. நீங்கள் சிந்துகிற கண்ணீருக்கு பலன் உண்டு, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பலன் உண்டு, நீங்கள் வேத வாசிக்கிறீங்களே வேத வசனம், அந்த வசனத்துக்கு பலன் உண்டு. நம்ம கடமை பயிர் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிற வேலை வேலை தான் நம்ம வேலையை தவிர, என்னடா இன்னும் நடக்கலையே, இன்னுமே நடக்கலையே, இன்னுமே ஆக மாட்டேங்குது, என் வீட்டுக்காரர் இன்னும் மாற மாட்டேங்கிறாரு, என் மனைவி இன்னும் மாற மாட்டேங்கிறாங்க, என் பிள்ளை இன்னும் மாற மாட்டேங்கிறா, அது நம்முடைய வேலை அல்ல. ஏன்னா நம்முடைய வீட்டுக்காரை உண்டாக்கினவர் யாரு? அவர். மனைவியை உண்டாக்கினதும் அவர், பிள்ளைகளை உருவாக்கினதும் அவர். அப்ப யாருடைய கடமை? பரலோகத்துக்கு கொண்டு போகணும்னா அவருடைய வேலை இது. ஐயோ இன்னும் ரட்சிக்கப்படலையா, இன்னும் தொடப்படலையா, இன்னும் மாறலையா, அவர்தான் அலையணும், நம்ம அலையக்கூடாது. என்ன செய்யலாம்? ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம், துதிச்சுக்கிட்டே இருக்கலாம்.